Welcome to Bavi's Kitchen. இன்றைக்கி நம்ம பவிஸ் கிச்சனில் வெங்காய சின்ன வெங்காயம் பூண்டு வச்சு ஒரு துவையல் செய்வோம், கார துவையல். அதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடுவோம். ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய். நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணணுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை, பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தக்கபடி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு புளி. இப்போ ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடணும், பச்சை வாசனை போக. அப்புறம் தான் அரைக்க அரைச்சி எடுக்கும் போது நல்லா வரும். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆறினோடனே அரைச்சிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுப்போம். அரைச்சி பவுலுக்கு அரைச்சி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயை காய வச்சு தாளிச்சு கொட்டிடலாம். ஆயில் ஹீட்டாக தான் இருக்குது, அதனால் இதுக்கு எண்ணெய் ரொம்ப இழுக்கும், அதனால் பார்த்து செய்யுங்க. கடுகு உளுந்து பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கொட்டிடலாம். வெங்காய பூண்டு துவையல் ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணியும் மறந்துடாதீங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.